கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு இயேசுவின் இன்ப நாமத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 160வது வேத வினாவிடை நிகழ்ச்சியிலே உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெபத்தோடு இந்த நாள் நிகழ்ச்சியை நாம் ஆரம்பிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரங்கள் அப்பா. தேவன் எங்கள் வாழ்க்கையிலே போதுமானவராக இருக்கிறீர், அதற்காக நன்றி அப்பா. தேவன் கொடுக்கிற சகல நன்மைகள் ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றுக்கும் நன்றி அப்பா. இந்த நாள் வேத வினாடி நிகழ்ச்சியிலே தேவனுடைய கிருபை எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தட்டும். இதில் கலந்து கொள்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலே நாம் படிக்க போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு வேதத்தில் வீடுகள். நம்முடைய வீடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு, அல்லது எப்படிப்பட்ட வீடா இருக்க வேண்டும் என்பதற்கு வேதத்திலே பல எடுத்துக்காட்டுகள் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அந்த வகையிலே வேதத்தில் வீடுகள் என்ற தலைப்பில இந்த நாளின் வேத வினாவிடை நிகழ்ச்சியை நாம் நடத்திருக்கிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? இந்த நாளின் முதலாவது கேள்வி, வாசம் வீசிய வீடு எது? வாசம் வீசிய வீடு எது? ஒரு வீடு, இந்த வீட்டுல வாசம் வீசியது. ஒரு நபருடைய வாழ்க்கையினுடைய நாற்றம் நீங்கிறதாலே அந்த வீட்டிலே வாசம் வீசியதாக வேதாகமத்தில் படிக்கிறோம். அப்படி என்றால் அது எந்த வீடு? யாருடைய வீட்டிலே வாசம் வீசியது? உண்மையிலே நம்முடைய வீடும் ஆவிக்குரிய வாசம் வீசுகிற வீடாக இருக்கணும். இந்த வீடு வாசம் வீசிய வீடாக இருந்தது. அந்த வீடு முழுவதும் அந்த வாசனையினால் நிறைந்திருந்தது என்று சொல்லி வேதத்துல படிக்கிறோம். ஒருவேளை நம்ம வீட்டுல கெட்ட ஸ்மெல் வராம இருக்கிறதுக்கு நம்ம ரூம் ஸ்ப்ரே அடிப்போம், அப்படிதானே? ஆனா அதே காரியத்தை ஆவிக்குரிய வாசனையில் செஞ்சு பாருங்க. நம்முடைய வீட்டை வாசனையோடு இருப்பதற்காக என்ன செய்யறோம்? இந்த வீடு வாசனையில் நிரம்பியது. யாருடைய வீடு அது? சீமோனுடைய வீடு. விலையேறப்பட்ட நல தைலத்தை கொண்டு வந்து ஆண்டவருடைய பாதத்தை துடைத்த அந்த மரியாள் என்கிற ஸ்திரீ, அந்த சீமோனுடைய வீட்டுல இந்த காட்சி நடக்கிறது. அந்த வீடு வாசனையினால் நிறைந்ததாக வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். வாசனை வீசிய வீடு அது சீமோனுடைய வீடு என்று வாசிக்கிறோம். ஓகே, இதற்கான விடை யோவான் 12ஆம் அதிகாரம் 3வது வாக்கியத்தில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த நாளில் இரண்டாவது கேள்வி சொல்லுவோமா? ரட்சிக்கப்பட்ட வீடு யாருடைய வீடு? ரட்சிக்கப்பட்ட வீடு, ரட்சிக்கப்பட்ட வீடு யாருடைய வீடுங்க?
ஒரு வீட்டினுடைய அழகு எதுல இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த ரட்சிப்பின் அலங்காரம். இன்றைக்கு நம்முடைய வீட்டுல இந்த ரட்சிப்பின் அலங்காரம் இருக்கிறதா? எல்லோரும் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள வாழ்றோமா? அந்த ரட்சிப்பின் மகிமைக்குள்ள நம்ம ஒவ்வொரு நாளும் இருக்கிறோமா? யோசித்து பார்க்கணும். இந்த வீடு எவ்வளவு அலங்காரப்படுத்தியிருந்தாலும் இந்த ரட்சிப்பின் அலங்காரம் வந்த பொழுதுதான் அந்த வீட்டுக்கு ஒரு பெரிய மதிப்பு வந்தது. அவ்வளவு நாளும் அந்த வீட்டுக்கு மதிப்பு இல்லை. யாருடைய வீடு? சகேயுனுடைய வீடு. அப்படித்தானே? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிரவேசிக்கும் பொழுது சொன்ன வார்த்தை, இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று ஆண்டவர் சொன்னார். லூக்கா 19ஆம் அதிகாரம் 4வது வாக்கியத்தில் நாம் படிக்கிறோம். ஓகே, இந்த நாளில் மூன்றாவது கேள்வி செல்வோமா? தேவனுக்கு பயந்திருந்த ஒரு வீடு. பாருங்க, இந்த வீட்டார் தேவனுக்கு பயந்திருந்தார்கள். நம்முடைய குடும்பம் அனைவரும் தேவனுக்கு பயந்திருக்கிறோமா? அல்லது ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர் இந்த பக்கம் அப்படி இருக்கிறோமா? நம்ம அனைவரும் தேவனுக்கு பயந்து குடும்பத்தை நடத்துறோமா? நம்முடைய வீடு தேவனுக்கு பயந்திருக்கிற வீடா இருக்கா? வேதத்துல ஒரு உதாரணமான ஒரு வீடு, ஒரு நன்றாக வடிவமைக்கப்பட்ட வழி நடத்தப்பட்ட ஒரு வீடு. இந்த வீட்டார் தேவனுக்கு பயந்திருந்தார்கள். அது எந்த வீட்டார்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். தேவனுக்கு பயந்திருந்த வீடு. புதிய ஏற்பாட்டில் நம்ம படிக்கிறோம். இந்த மனிதன் ஒரு பெரிய பொறுப்புல இருக்கிற மனிதன். அந்த வீடு கட்டுக்கோப்பாக ஆண்டவருக்குள்ள இருக்குது. அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்துல படிக்கிறோம், கொர்நேலியு தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்திருந்தான். அப்போஸ்தலர் 10:2 நம்ம வாசிக்கிறோம். ஓகே, நான்காவது கேள்வி செல்வோம். நிறைந்திருந்த வீடு, அதாவது ஆட்களால் நிறைந்திருந்த வீடு, அது யாருடைய வீடு? கண்டுபிடிங்க பார்க்கலாம். பெரிய கூட்டம் நிறைஞ்சி காணப்படுது. நிறைந்திருந்த வீடு, ஆட்களால நிறைந்திருந்த வீடு, அது யாருடைய வீடு? அந்த அனுபவம் சந்தோஷத்தை கொடுத்தது. சந்தோஷத்தை கொடுத்த ஒரு அனுபவம். நிறைந்து காணப்பட்ட ஒரு வீடு, மக்கள் கூட்டம் அப்படி ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியாக முடிந்தது. யாருடைய வீடு? கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆண்டவர் உவமை சொல்லும் பொழுது அதை சொல்றாரு. ஒரு மனுஷன் விருந்து பண்றான். அப்போ நிறைய பேருக்கு அழைப்பு கொடுக்குறான், யாரும் வரல. தெருவழியில போயிட்டு கஷ்டப்படுறவங்க, ஏழைகள் எல்லாரையும் கூப்பிட்டு வந்ததை நம்ம பாக்குறோம். அந்த வீடு ஃபுல்லா நிறைஞ்சிருச்சு. நிறைந்த வீடு அப்படின்னு சொல்லி நம்ம வேதாகமத்தில் பார்க்கிறோம். ஆட்களால் நிறைந்த வீடு. லூக்கா 14ஆம் அதிகாரம் 23வது வாக்கியத்துல படிக்கிறோம். ஓகே, ஐந்தாவது கேள்வி சொல்லுவோமா? முழக்கம் அடைந்த வீடு. முழக்கம் அடைந்த வீடு. வீட்டுல ஒரு பெரிய முழக்கம் உண்டாயிடுச்சு. எல்லாரும் அதிர்ந்து போனாங்க, பயந்து போயிட்டாங்க. முழக்கம் அடைந்த வீடு, அதை எங்க படிக்கிறோம்? முழக்கம் அடைந்த வீடு. ஏதோ ஒரு சம்பவம் நடக்குது, அதனால அந்த வீட்டுல ஒரு மிகப்பெரிய முழக்கம் ஏற்பட்டதாக பார்க்கிறோம். வேதத்துல சொல்லப்பட்டுள்ள ஒரு மிக முக்கிய சரித்திரம் அது.
அது ஒவ்வொரு கிறிஸ்தவனின் எழுப்புதலை சார்ந்திருக்கிறது. எங்க பாக்குறோம்? முழக்கம் உண்டான வீடு. இந்த வீட்டுல முழக்கம் உண்டாயிடுச்சு. அப்போஸ்தலர் 2ல நம்ம படிக்கிறோம். பெந்தெகோஸ்தே அனுபவத்துல மேல் வீட்டுல எல்லாரும் கூடியிருக்கிறாங்க. அப்போ வீட்டுல முழக்கம் ஏற்பட்டதாக படிக்கிறோம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வாக்கியத்துல விடை இருப்பதை பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளில் 6வது கேள்வி செல்வோம். கடலோர வீடு. ஒரு வீடு, கடலோர வீடு. அப்ப எவ்வளவு குளிர்ச்சியா இருந்திருக்கும்னு பாருங்க. கடலோர வீடு, அந்த வீடு பயங்கர குளிர்ச்சியா இருந்திருக்கும். அந்த வீடு ஆவிக்குரிய வீடாவும் இருந்துச்சு. நம்ம வீடு எவ்வளவு பெருசா இருக்கலாம், அல்லது மதிப்புள்ள பொருட்கள் இருக்கலாம், அல்லது பிரம்மாண்டமா இருக்கலாம். ஆனா இவரை போன்ற ஒரு ஆவிக்குரிய வீடா இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஆவிக்குரிய வீடு. ஒரு ஊழியர் அங்க போய் ஊழியம் செய்யக்கூடிய அளவுக்கு அந்த வீடு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாக வேதாகமத்தில் படிக்கிறோம். யாருடைய வீடு அது? கண்டுபிடிங்க பார்க்கலாம். புதிய ஏற்பாட்டுல கடலோர வீடு, தோல் பதனிடுகிறவனாகிய சீமோனுடைய வீடு. அது கடலோரத்தில் இருந்தது. அங்கதான் போய் சீமோன் பேதுரு தங்கி இருக்கிறாரு. கொர்நேலியு ஆட்களை அனுப்பும் பொழுது அவர்கள் போய் அங்கே சந்திக்கிறார்கள். அப்போஸ்தலர் 10:6 படிக்கிறோம். இந்த நாளின் கடைசி கேள்வி, சூழ்ந்து கொள்ளப்பட்ட வீடு, நபர்களால் சூழ்ந்து கொள்ளப்பட்ட வீடு. பழைய ஏற்பாட்டில் உள்ள சம்பவம். வீடு பல நபர்களால் சூழ்ந்து கொள்ளப்படுகிறது 4 திசைகளில். ஒரு பெரிய பாதிப்பு வந்துருமோ அப்படிங்கிற ஒரு காரியம். ஆனா ஆண்டவர் காப்பாற்றுறார். 4 பக்கத்திலும் சூழப்பட்ட ஒரு வீடு. யாருடைய வீடு? தேவ பாதுகாப்பு அங்கு இருந்தது, காப்பாற்றப்பட்டார்கள். யாருடைய வீடு அது? நான்காபுரம் சூழப்பட்ட வீடு. கண்டுபிடிச்சிட்டீங்களா? லோத்தூருடைய வீடு. அங்கே லோத்து வீட்டுல தூதர்கள் வர்றாங்க. அப்பொழுது அந்த ஊரார் சூழ்ந்து கொண்டு அங்க சோதனையிடுவதற்கு வருவதை நம்ம பார்க்கிறோம். இது லோத்துடைய வீடு என்று நாம் வேதாகமத்தில் படிக்கிறோம். வேதத்தில் வீடுகள் என்ற தலைப்பில் படித்தோம். நம்முடைய வீட்டையும் ஆண்டவர் பிரியமான வீட்டாக நாம் மாற்ற வேண்டும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தருவாராக. கலந்து கொண்ட யாவருக்கும் நன்றி. தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.